வாழ்க்கையின் மறுபக்கம் கடந்து வந்த பாதை. இன்றைய தினம் என்பது எதிர்கொள்ள வேண்டிய நிகழ்வுகள், நாளை நடப்பதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டிய முன் யோசனை, இவைகளே நமது வாழ்க்கைக்கான மூலாதாரம். நாம் ஒரு காரியத்தை நேற்று செய்திருப்போம். அதில் நமது நடவடிக்கைகளால் சரியான திட்டமிடல் இல்லாத நிலையில் அவசர அவசியம் கருதி சில வேலைகளை செய்திருப்போம். அதே சமயத்தில் அந்த காரியம் தோல்வியில் கூட அமைந்திருக்கலாம். அதுவோ கடந்து போனது, அதுவே எதிர்பாராதது. நம்மை அறியாமலும் நடந்திருக்கலாம். அவற்றிற்கான தீர்வுகள் தான் என்ன? அதையே நினைத்து மூளையில் முடங்கி விடுவதா வாழ்க்கை? அது உசிதமே அல்ல. அதிலிருந்து மீளவும் எழுந்து வர வேண்டும். தன்னம்பிக்கை தளரால் அது தொடர்பான விடயங்களை சீர்தூக்கி பார்த்து நேற்றைய தோல்வி கண்ட பாடத்திலிருந்து புரிந்து கொண்டு அடுத்த கட்ட இலக்கை நோக்கி விடாமுயற்சியுடன் நம்பிக்கை கொண்டு இன்றைய பணிகளை வெற்றிகரமாக முடிக்க நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வதே சிறப்பு. நம்மிடம் இருக்கும் ஒரு பொருளை ஓரளவு லாபம் பார்த்துத்தான் விற்பனை செய்திருப்போம். இருப்பினும் அந்த பொருள் விற்று தீர்ந்ததும் அன்று மாலை விலையேற்றம் கண்டிருக்கலாம். அப்போது அவசரப்பட்டு விற்று விட்டோமோ, கூடுதல் லாபம் போய்விட்டதே என நேற்றைய நிகழ்வு நேற்றைய நிகழ்வை நினைத்து வேதனைப்படுவதால் என்ன நடக்கப் போகிறது? மனவேதனை தான் மிச்சம். சரி, அதை நகர்த்திவிட்டு இன்றைய நிகழ்வுகளுக்கு வர வேண்டும். நேற்றைய சிந்தனைகள் நேற்றோடு போய்விட்டது. இன்று எப்படி செயல்பட வேண்டும் என்ற சரியான சிந்தனையுடன் செயல்பட்டு எப்படியும் விலையேற வாய்ப்பு உள்ளது. சரி, இன்று விலை கூடுதலாக உள்ளது, ஓரிரு நாள் கழித்து விற்பனை செய்யலாம் என கருதி பொருளை இருப்பில் வைத்திருக்கலாம். நாளை மறுநாள் எப்படியும் வர்த்தகம் உச்சந்தொடும் என நினைத்து இருப்பு வைப்பதிலும் தவறில்லைத்தான். அப்போது இன்றைய நிகழ்வுகளில் நமக்கு சில அனுபவங்கள் வந்துவிடும். அதை நாம் செய்யாமல் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். சரி, நேற்றும் சரி இன்றும் சரி, நடந்தது நடந்துவிட்டது. நாளைய பொழுதிலாவது நல்லதாக நடக்கட்டும் என நாம் அதிகம் எதிர்பார்ப்போடு இருக்கலாம். ஆனால் எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்காமலும் போகலாம். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாளை நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை. அதே நேரம் எதுவும் நடந்தாலும் நடக்கலாம் என்ற மனப்பக்குவமே முன்னேற்றத்திற்கான வழி. எது வந்தாலும் சமாளிக்கும் திறனை வளர்த்து கொள்வதே நல்லது. இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நமக்கு இது இன்று கிடைக்க வேண்டும் என நேரம் காலம் நன்றாக இருந்தால்தான் அது நடந்தே தீரும். அதை அதிர்ஷ்டம் என்று சொல்லி நமது உழைப்பை உதாசீனப்படுத்திவிடக் கூடாது. ஆக சரியான பாதையில் நல்ல இலக்குடன் உயரிய சிந்தனையுடன் நேர்மை தவறாமல் நாம் கவன சிதறல் இல்லாமல் எடுத்து வைத்து ஏற முயற்சிக்கும் ஒவ்வொரு படியும் நம் முன்னேற்றத்திற்கான படியே. அதிலும் பொறுமை, நிதானம், விவேகம் கடைபிடித்து ஒரு படியாக ஏறுங்கள். ஒன்றிலிருந்து மூன்றாவது படிக்கோ அல்லது நான்காவது படிக்கோ தாவ வேண்டாம். அது நல்ல அணுகுமுறையே கிடையாது. சமயத்தில் வழுக்கிவிடலாம், சில சமயங்களில் வழுக்கியும் விடலாம்.
நாளை நடப்பதை யார் அறிவார் என்ற சிந்தனையோடு எதை எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றலே சிறந்தது. இதைத்தான் நேற்று என்பது கடந்து போன ஒன்று, இன்று என்பது நிஜமான ஒன்று, நாளை என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாகும் என அறிஞர்கள் சொன்ன பாடமே நமக்கான நல்ல ஆதாரம். மற்ற எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் கொடுப்பதோ சேதாரம்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.